இதில் சுக்கிரன் செவ்வாய் பயிற்சி பலன்கள் தான் சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் சுக்கிரன், அப்புறம் தான் செவ்வாய். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் மற்றும் களத்திராதிபதி செவ்வாய் இணைந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இணையிறாங்க. இதுல ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் உச்சமடைகிறார். ஏழு பன்னெண்டு கூடியவர் உச்சமடைகிறார். நான்கு நாட்கள் வருஷா வருஷம் எந்த வருஷம் எடுத்தாலும் சரி, இந்த முதல் தை மாசம் முதல் நான்கு நாட்கள் கரி நாளா இருக்கும். அதை விட்டுட்டு பத்தொன்பதாம் தேதி அது நல்ல நாளா நல்ல நேரம் பாருங்க, நல்ல ஹோரையை பாருங்க. உங்க ஜாதகத்தை கொண்டு போயிட்டு உங்க குலதெய்வம் காதுல வைங்க, கா பாதத்துல வச்சுட்டு ஒரு பிள்ளையார் கோயில்ல பாதச்ச பாதத்துல வச்சுட்டு நமஸ்காரத்தை பண்ணிட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு திருமண தேடுதலை துவக்குங்கள். நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்புகள். இப்பதான் வந்து இதுக்கு முந்தின ராசியில நீங்க சொன்னீங்க, செவ்வாய் சுக்கிரன், அதாவது லக்னாதிபதி ராசிநாதனும் களத்திரஸ்தானாதிபதியும் சேர்ந்தா சன்னியாச வாழ்க்கைன்னு. எங்களுக்கு அதே தானே சார் நடந்திருக்கு. எங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனும் செவ்வாயும் இணைஞ்சிருக்காங்களே, களத்திரஸ்தானாதிபதியும், எங்களுக்கு சன்னியாச வாழ்க்கை கிடையாதா, எங்களுக்கு தனிமை கிடையாதா அப்படின்னு கேட்டீங்க. உங்களுக்கான பரிகாரம்னு நம்ம எதையும் சொல்ல போறதில்ல. என்ன காரணம்னா, இந்த ஜனவரி மாதத்துக்கும் பிப்ரவரி மாதத்துக்கும் நம்ம பரிகாரம் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரத்தையே நம்ம சேனல்ல சொல்லியிருக்கிற வீடியோஸை பார்த்தீங்கன்னாலே அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தாலே உங்களுக்கு பணத்தட்டுப்பாட்டை குறைப்பதற்கான உண்டான உபாயத்தை இதில் சொல்லியிருப்பேன். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் என்னன்னா, பல பேர்த்துக்கு தெரியாத விஷயம், ஆனால் ரெகுலராக பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர செவ்வாய் பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏற்படக்கூடிய முதல் கிரக பெயர்ச்சி, பெரிய கிரகத்தினுடைய பெயர்ச்சி சந்திர பெயர்ச்சி. அது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நடக்கும். ஜனவரி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தை உச்சமாக இருந்தார். அதனால பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான அடித்தளம் எழக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதாவது இந்த வருஷம் நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணமே சந்திரன் நல்ல இடத்துல வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால தான். ஆனா இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தேன்னா சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி ஜனவரி பன்னெண்டு மற்றும் ஜனவரி பதினைந்து ஆகிய நாட்கள்ல ஏற்படக்கூடிய இந்த இரண்டு பெயர்ச்சிகளும். இது என்ன இந்த ரெண்டு பெயர்ச்சிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? ஏன்னா குரு பெயர்ச்சி இருக்கு, ராகு கேது பெயர்ச்சி இருக்கு, சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்செடுத்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம்தான் வரப்போறது, இதெல்லாம் நிறைய குழப்பம் இருக்கே அப்படின்னா, மற்ற பெயர்ச்சிகள்லாம் இப்போ சனி பெயர்ச்சி முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்குள்ள திருப்பி வருவார். குரு பெயர்ச்சி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்குள்ள வருவார். வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசி மாறுவார்.
ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசிக்கு வருவார், ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிட்டு இருப்பார். ஆனா இந்த செவ்வாய் பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து நமக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல வரக்கூடிய மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த ரெண்டு பெயர்ச்சி செவ்வாய் மற்றும் சுக்கிரன் தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலேயே அடித்தளமாக அடிநாதமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏன் இந்த ரெண்டு கிரகத்துக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல சுக்கிரன் தான் வந்து இருக்கிறதுலே பவர்ஃபுல். ஒரு மனுஷனுடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்துட்டாருன்னா குரு கெட்டு இருந்தாலும் சரி, சனி கெடுதலை ஏற்படுத்தினாலும் சரி, உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் நல்ல வளர்ச்சியும் அனுபவிக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் ஒழுங்கா இருக்கணும். ஏன்னா களத்திர காரகன். இந்த களத்திர காரகன்னா உடனே எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க, என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா திருமண வாழ்க்கை மட்டும்தான் அப்படின்ட்டு. இப்ப இப்ப எப்படி ட்ரெண்டு போயிட்டு இருக்குன்னா, கல்யாணத்துக்கு மா மாப்பிள்ளை பார்க்கறதுக்கோ பொண்ணு பார்க்கறதுக்கோ இந்த பொண்ணு எங்க குடும்பத்துக்கு ஒத்து வருவாளா, இந்த பையன் வந்து என் பொண்ணை நல்லா பார்த்து போனாங்கிறத பார்க்கறதுக்கு மட்டும்தான் ஜாதகம்னு பார்க்கறாங்க. ஆனா அப்படி கிடையாது. ஒவ்வொரு அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள், நான் சொல்றது வந்து இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் செவன்டீன் ஹண்ட்ரட்ஸ் வரைக்கும், இன்க்ளூடிங் முஸ்லிம்ஸ் அக்பர் காலத்திலையும் அவுரங்கசீப் காலம் வரைக்குமே ஜோதிஷத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. அதனால டே டு டே ஆக்டிவிட்டீஸை கூட இந்த செவ்வாய் சுக்கிரன் புதன் பெயர்ச்சியை கொண்டு நிர்ணயித்து வந்தார்கள். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவங்கிற வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, என்ன எதை வச்சு காமிப்பார்னா, நம்ம யார் கூட நட்பு ரீதியா இருப்போம், நமக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுமா, இந்த மாசம் இந்த நாட்கள்ல நமக்கு கெட்ட பெயர் ஏற்படுமா, செய்யாத தப்புக்கு கெட்ட பெயர் வருமாங்கிறதுல சொல்றதுதான் இந்த சுக்கிர பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறவர் வந்து யாரு கூட நம்ம சண்டை போட போறோம், யாரு கூட நம்ம நிலம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கியத்துவம் எடுக்க முக்கிய முடிவுகள் எடுக்க போறோம், உடன்பிறப்புகளுடன் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குமா அப்படின்னு சொல்றதுதான் இந்த செவ்வாய் பயிற்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சி நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை வரும். சுக்கிர பெயர்ச்சி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழு நாளுக்குள்ள நடக்கும். இப்ப இது ரெண்டுமே சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுக்கிர பெயர்ச்சி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மாதிரி ஜனவரி பதினைந்து செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து தன்னுடைய உச்சஸ்தானமான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சி என்ன பலனை தரப்போறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி ஜனவரி பன்னெண்டுல இருந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பாரு மகரத்துல. இந்த செவ்வாய் பெயர்ச்சி செவ்வாய் வந்து மகரத்துல வந்து ஜனவரி பதினஞ்சுல இருந்து பிப்ரவரி இருபத்தி மூணு வரைக்கும் இருப்பாரு. இந்த ரெண்டு காலகட்டத்துல குறிப்பா இந்த முதல் பதினைந்து நாட்கள் முதல் இருபது இருபது நாட்கள்ல என்ன நல்ல மாற்றங்கள் வரப்போறதுன்னு இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட்ல நம்ம உட்கார்ந்துருக்கோம். உங்க ராசிக்கு இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாற்றங்களை தரும், இந்த வருஷத்தினுடைய ஆரம்பமே அமோகமா இருக்கிறதுக்கு இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் உங்களுக்கு என்ன தரப்போறதுன்னு பார்க்க போறோம். வாருங்கள் பார்ப்போம். ரிஷப ராசி நண்பர்களுக்கான செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள்.
இதுல சுக்கிரன் செவ்வாய் பயிற்சி பலன்கள் தான் சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் சுக்கிரன் அப்புறம் தான் செவ்வாய். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் மற்றும் களத்திராதிபதி செவ்வாய் இணைந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இணையிறாங்க. இதுல ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் உச்சமடைகிறார். ஏழு பன்னெண்டு கூடியவர் உச்சமடைகிறார். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் இருந்த தடைகள் விலகும். தை மாசம் பிறந்தாச்சு, இதுக்கு மேல என்ன சார் வேணும்? ஜனவரி பதினஞ்சு தை பிறக்கிறது. தை பிறந்து அடுத்த நாலு நாள் இந்த ஜனவரி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் தேதி வரைக்கும் அந்த முதல் நான்கு நாட்கள் கரி நாள். அந்த நான்கு நாட்கள் வருஷா வருஷம் எந்த வருஷம் எடுத்தாலும் சரி, இந்த முதல் தை மாசம் முதல் நான்கு நாட்கள் கரி நாளா இருக்கும். அதை விட்டுட்டு பத்தொன்பதாம் தேதி அது நல்ல நாளா நல்ல நேரம் பாருங்க, நல்ல ஹோரையை பாருங்க. உங்க ஜாதகத்தை கொண்டு போயிட்டு உங்க குலதெய்வம் காதுல வைங்க, கா பாதத்துல வச்சுட்டு ஒரு பிள்ளையார் கோயில்ல பாதத்தை பாதத்துல வச்சுட்டு நமஸ்காரத்தை பண்ணிட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு திருமண தேடுதலை துவக்குங்கள். நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சார் இப்பதான் வந்து இதுக்கு முந்தின ராசியில நீங்க சொன்னீங்க செவ்வாய் சுக்கிரன், அதாவது லக்னாதிபதி ராசிநாதனும் களத்திரஸ்தானாதிபதியும் சேர்ந்தா சன்னியாச வாழ்க்கைன்னு. எங்களுக்கு அதே தானே சார் நடந்திருக்கு. எங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனும் செவ்வாயும் இணைஞ்சிருக்காங்களே, களத்திரஸ்தானாதிபதியும், எங்களுக்கு சன்னியாச வாழ்க்கை கிடையாதா, எங்களுக்கு தனிமை கிடையாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அவர் ஒன்பதாம் இடத்துல சேர்றாங்க. ஒன்பதாம் இடத்துல அதுல செவ்வாய் உச்சமடைகிறார். சுப செலவை தர வேண்டும். ஒன்னா திருமண செலவு, திருமணம் ஆகியிருந்தா சீமந்த பும்சவன செலவு, அது சீமந்த பும்சவனம் நடந்திருந்ததுன்னா குழந்தை பாக்கிய செலவு, குழந்தைகள் பிறந்திருக்காங்க, குழந்தைகள் ஆல்ரெடி இருக்காங்க. எங்களுக்கு வந்து எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு சார், ஐம்பது வயசு ஆக போகிறது, என் பொண்ணு வந்து இப்போதான் வந்து பத்து வயசு முடிய போறா அப்படின்னா அந்த பொ அந்த அந்த பொன் குழந்தை வந்து ஏஜ் அட்டன் பண்றதுக்கான செலவு ஏற்படணும். ஸோ ஏதோ ஒரு சுப செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிலம் சார்ந்த முதலீடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. நீங்க சொந்தமா வீடு வாங்குறதுக்கு முயற்சி எடுத்தா இந்த ஜனவரி மாசம் ஆரம்பிச்சதுன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாசத்துக்குள்ளார சொந்த வீடு வாங்குறதுக்கான வெற்றி செய்திகள் என் காதுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க வந்து கன்னியாகுமரியில கத்துறது எனக்கு வந்து சத்தம் போட்டு சந்தோஷமா சொல்றது எனக்கு சென்னையில கேட்கும். கண்டிப்பா சொல்றேன், நீங்க வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அமோகமான நேரம் ரிஷபராசிக்கு இருக்கிறதுலே அதிகமான நற்பலன்கள் இருக்கக்கூடிய ராசி யாருன்னா இந்த ரிஷபராசி தான். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல மட்டும் பட்டும் படாமலும் இருக்கணும். ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறதுனால நீங்க அதிகமா சில உரிமை எடுத்து செயல்பட்டீங்கன்னா அனாவசியமான மனஸ்தாபங்கள் வரும். அவர் வந்து உங்க வாழ்க்கை துணை, உங்க மனைவியோ இல்லை உங்க கணவரோ அனாவசியமா உங்க பேர்ல சந்தேகப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்க விலகி இருப்பது நல்லது. நட்பு பாராட்டுங்க.
ஹஸ்பண்ட் வராரா, இல்லை மனைவி பார்க்குறாங்களா, பேசுகிறாங்களா, அவங்களுக்கு என்ன தேவையோ கடமையாக அதை செய்யணுமே தவிர அதுக்கு மேலே உரிமை எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட க்ளோஸாக போயிட்டு பழகிறது, அவங்கள எங்கேயாவது அவுட்டிங் கூட்டிகிட்டு போகிறது, இதை வந்து அவுட்டிங் கூட்டிகிட்டு போகாதீங்கன்னு சொல்ல. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வெளியில் கிளம்பி போனீங்கன்னா வீட்டுக்குள்ளே வரும்போது அடிச்சு அடிதடி சண்டை நடந்துட்டு வரும். அதாவது வீட்டை விட்டு போகும்போது சந்தோஷ சந்தோஷமாக போவீங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே வரும்போது மன நிம்மதி இல்லாமல் அன்னைக்கு தூக்கம் இல்லாமல் ரெண்டு பேரும் அழுதுட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த செவ்வாய் உச்சமடைந்து விரயஸ்தானத்தை பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தூக்கம் இல்லாம போகும். தூக்கம் இல்லாம போனா என்ன ஆகும்? ஆரோக்கிய சங்கடம் ஏற்படணும். ஆரோக்கிய சங்கடம் ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு உங்களுடைய உடல் உபாதைகள் சங்கடத்தை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க கவனமா பார்த்துக்கணும். நெஞ்சு எரிச்சல் சம்பந்தமா பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தி ஆகக்கூடிய நேரம் இது. செலவுகள் அப்படின்னு பார்த்தா உங்க ஆரோக்கியத்துக்கான செலவுகள், வீடு மனை சார்ந்த செலவுகள், கணவனுடைய ஆரோக்கியம், மனைவியுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள், இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சரி, இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய கேட்டகரி, அதாவது ரிஷபராசியில பிறந்தவங்க சொந்தமா பிஸ்னஸ் பண்ணும், இல்லை சொந்தமா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், புதிய பிஸ்னஸ் துவக்கலாமா, இந்த மாதிரி செய்யறவங்களுக்கெல்லாம் வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நேரமா இருக்கிறதுனால இருக்கிற பண செலவையே கவனிக்க முடியல, அதுக்கே கடன் வாங்கி கட்டுப்படி ஆகலை, இதுக்கு வேற நான் தனியாக பிஸ்னஸ் பண்ணனா என்ன சார் பண்றதுன்னா, ஏற்கனவே பண்ற பிஸ்னஸையே உங்களால பாதுகா பாதுகாத்துக்க முடியல. ஏன்னா அதுவே பணம் இல்லாம தத்தளிச்சுட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு, வெளியில பார்த்தா நீங்க ராஜ மரியாதையோடு இருக்கீங்க, பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல மரியாதை. ஆனா பணம்னு வந்ததுன்னா உங்ககிட்ட இப்போ பண தட்டுப்பாடு இருக்கு. இது எப்ப சரியாகும் அப்படின்னு கேட்டேன்னா, இரண்டாம் இடத்துல குரு வக்ர நிவர்த்தி அடையணும். இந்த வக்ர நிவர்த்தி மார்ச் பதினொன்றாம் தேதி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வருமானம் வரும். அது வரைக்கும் இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு இருக்கக்கூடிய நிலைமையில இருப்பீங்க. அதனால கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கான பரிகாரம்னு நம்ம எதையும் சொல்ல போறதில்லை. என்ன காரணம்னா, இந்த ஜனவரி மாதத்துக்கும் பிப்ரவரி மாதத்துக்கும் நம்ம பரிகாரம் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரத்தையே நம்ம சேனல்ல சொல்லியிருக்கிற வீடியோஸை பார்த்தீங்கன்னாலே அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தாலே உங்களுக்கு பணத்தட்டுப்பாட்டை குறைப்பதற்கான உண்டான உபாயத்தை இதில் சொல்லியிருப்பேன். அதனால உங்களுக்கு குடும்ப விஷயத்துல நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா செலவுகள் ஜாஸ்தியாகும். முயற்சி எடுக்காம இருந்தீங்கன்னா கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செவ்வாய் சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு அதீதமான நற்பலன்கள் வழங்கக்கூடிய வகையில இருந்தாலும் சில பேர்த்துக்கு அது சங்கடத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். சில பேர்த்துக்கு தொழில்ல ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். அதே சமயம் அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில ரிலேஷன்ஷிப்ல ஒரு சின்ன பிரச்சனை உண்டு பண்ணக்கூடிய வகையில இருக்கும்.
இதுக்கெல்லாம் தனிப்பட்ட ஜாதகம் எப்படி பலன்களை வாரி மாறி வழங்க போறதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு தனி கட்டணம் உண்டு. மேலும் உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் யோகக்ஷேமங்களும் அந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சிகள் வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.